السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், நாம் எதை அறிந்து கொண்டோமோ செயல்படுத்தினோமோ அந்த சத்திய இஸ்லாத்தை நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நிச்சயமாக திரும்பி செல்ல இருக்கின்ற, சந்திக்க இருக்கின்ற அடுத்த கட்ட வாழ்வாக இருக்கக்கூடிய மன்னரையுடைய வாழ்க்கையிலையும், அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்த இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய மறுமையுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய கருணையையும் அல்லாஹுடைய மன்னிப்பையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே சில நபிகளாருடைய செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் என்பது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று நீங்கள் அப்படி இருந்துவிடக்கூடாது. உங்களை நீங்கள் எவ்வாறு கவனம் செலுத்துகிறீர்களோ, உங்களுடைய நலன்களை நீங்கள் எவ்வாறு அக்கறை கொள்கிறீர்களோ, அதே போன்றுதான் பிறருடைய நலனிலும் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். நபிகளார் சொன்னார்கள், அத்தீனுன் நசீஹா, மார்க்கம் என்று சொன்னாலே பிறருடைய நலம் நாடுவதுதான். அடுத்தவன் என்னான்னு போயிட்டு போறான், அவன் எக்கேடு கெட்டும் போறான், நமக்கு அதனால என்ன என்று நாம் அப்படி சும்மா இருந்து விடாமல் அடுத்தவர்களுடைய நலனில் நாம் அக்கறை கொள்ள வேண்டும். அது குடும்பமா இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய முகல்லாவாசிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுடைய நலனிலும் நாம் என்ன செய்யணும், அக்கறை கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. நலன் என்று சொன்னால் எல்லா விஷயங்களிலும் நலன் நாடணும். அதிலும் குறிப்பாக மார்க்கம் நமக்கு ஒரு செய்தியை கற்றுத்தருகிறது.
அடுத்தவர்கள் தவறு இழைக்கக்கூடிய நேரத்தில், அடுத்தவர்கள் தீமை செய்யக்கூடிய நேரத்தில், அவர்கள் தவறு செய்யக்கூடிய நேரத்தில் அதை பார்க்கும் பொழுது அந்த தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்துல நாம் இருக்கணும். அந்த தவறை அவருக்கு உணர்த்தக்கூடிய இடத்துல நாம் இருக்கணும். இது நீங்க செய்யறது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, இது செஞ்சா உங்களுக்கு தீமை ஆயிடும், நாளை மறுமை நம்ம ஜெயிக்கணுமா இல்லையா, இந்த தவறுல நீங்க என்ன செய்யுங்க, விடுபட்டு கொள்ளுங்கள், இதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அடுத்தவர்கள் தவறு இழைக்கக்கூடிய நேரத்தில் அந்த தவறுகளை நாம் திருத்தக்கூடிய ஒரு இடத்துல நாம் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த திருத்தக்கூடிய முறையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். பிறருடைய தவறை நாம் சுட்டி காட்டும் பொழுது, பிறருடைய அந்த தப்பை நாம் அவர்களுக்கு உணர்த்தும் பொழுது எது மாதிரி நாம் உணர்த்த வேண்டும், எப்படி அவர்களுக்கு அந்த முறையை கையாள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, அழகாக நமக்கு பாடம் நடத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜரீர் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இஸ்லாத்தை தழுவுவதாக உங்களிடம் உறுதிமொழி அளிக்கிறேன். நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், உங்ககிட்ட நான் என்ன செய்றேன், ஷஹாதத்து சொல்ல வந்திருக்கிறேன், சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு ஒரு அறிவுரை ஒன்று சொல்றாங்க. என்ன அறிவுரை சொல்றாங்க? லிகுல்லி முஸ்லிமி ஃபபாயஅத்தும், அதாவது ஒவ்வொரு முஸ்லிமும் முஸ்லிம்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நலம் நாட வேண்டும் அப்படிங்கிறாங்க. இதான் இங்க பாயிண்ட். நீங்க இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டீங்க, நீங்க எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய விஷயத்திலையும் நீங்கள் நலம் நாடுங்கள், அக்கறை செலுத்துங்கள், கவனம் செலுத்துங்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த செய்தியை நாம என்ன பார்க்கணும் சொன்னா, பிறருடைய விஷயத்துல நாம நலன் செலுத்தணும், அக்கறை கொள்ள வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்று விளங்குகிறது. அந்த அக்கறையில ஒரு அக்கறை தான் அடுத்தவர்கள் தவறு செய்யக்கூடிய நேரத்துல அந்த தவறை அவருக்கு நாம் சுட்டி காட்ட வேண்டும். அந்த சுட்டி காட்டுவது என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில தான் நம்ம பாடம் எடுக்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்த வரைக்கும் அவர்களை போன்ற ஒரு ஆசான் இந்த உலகத்தில் யாரையும் பார்க்க முடியாது. அவர்களை போன்ற ஒரு ஆசிரியரை இந்த உலகத்தில் யாரையுமே பார்க்க முடியாது. அப்படி தவறுகளை அழகான மாதிரிக்கு நேர்த்தியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுல கடுமையா சொல்லாம அழகா சொல்லி காட்டுவாங்க. நம்மளை எடுத்துக்கங்களேன், இப்ப தொழுகையிலேயே நாம இருக்கக்கூடிய நேரத்துல சிறுவர்கள் யாராவது தப்பு செஞ்சுட்டா என்ன செஞ்சிருவோம், தொழுகை முடிஞ்ச உடனே உடனே அவங்கள அதட்டுவோம், இப்படிலாம் பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுன்ட்டு. அதே நேரத்தில் சொல்லக்கூடிய முறை இருக்குது. அந்த பிள்ளையை கூப்பிட்டு, இது தொழுகமா, தொழுகையில நம்ம அல்லாஹ் கிட்ட நம்ம பேசுறோம், இதை தஸ்பீஹ் செய்யணும், இல்ல தக்பீர் சொல்லணும், குர்ஆனை ஓதணும், நீங்க என்ன செய்ய இந்த மாதிரி விளையாடக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையைத்தான் நாம எடுக்கணும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதுடைய அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம்.
அதாவது ஒரு செய்தி நீங்க பார்க்கலாம், முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, 935வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஆவியா பின் ஹக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. என்ன அறிவிக்கிறாங்க? இவர் சொல்றாரு, நான் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதரோடு தொழுது கொண்டிருந்தேன், ஜமாத்தோடு நான் தொழுதுட்டு இருந்தேன். அப்படி தொழுதுட்டு இருக்கும் பொழுது என் பக்கத்துல ஒருத்தர் வந்து தும்மல் போட்டாரு. தும்மல் போட்டவொடனே நான் என்ன பண்ணேன், எர்ஹமுக்கல்லா அப்படின்னு நான் சத்தம் போட்டு சொன்னேன். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொன்ன உடனே எல்லா சஹாபாக்களும் என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பார்த்து ஒரு மாதிரியா பார்க்கறாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தொழுகையிலே அவர் கேட்கிறார். உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவர் கொஞ்சம் கடினமான வார்த்தையை சொல்லி திட்டுற மாதிரி சொல்றாரு. உடனே சஹாபாக்கள் யாரும் பேசல, ஆனா பாக்குறாங்க. பார்த்துட்டு இப்படி தட்டுறாங்க, தொடைய இப்படி தட்டுறாங்க. இப்படி தட்டி அவர் அமைதியா இருக்க சொல்றாங்க. அப்ப அவர் வணங்கிட்டார், நம்மளை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க போல. அப்ப நான் வந்து அப்போ நான் மௌனமாயிட்டேன். அப்ப இது தப்புன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். தொழுத முடிச்ச உடனேயே ரசூலுல்லாஹ் நம்மளை கண்டிப்பா கடுமையா திட்ட போறாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, அப்படி கண்டிச்சிருவாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் வந்து இருக்கிறார். இருக்கும் பொழுது உண்மையிலே அவர் சொல்றாரு, அப்படி நான் நினைச்சேன், ஆனா அப்படி நடக்கவே இல்லை. உண்மையிலேயே நான் என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தூதரை போன்று ஒரு ஆசானை என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. என் வாழ்க்கையில முன்னாடி சரி பின்னாடி சரி அவங்கள மாதிரி ஒரு ஆசானை நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னுடைய தாயும் தந்தையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அற்பமாகட்டும், அவர்கள் என்னை அதட்டவில்லை. அவர்கள் என்ன செய்யல, என்ன அதட்டல, அவர்கள் என்னை அடிக்கவில்லை, அவர்கள் என்னை ஏசவும் கிடையாது. உடனே அவங்க சொன்னாங்க, சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயமாக இது தொழுகை, இது சலாத், இது தொழுகை. இந்த தொழுகையில வந்து தஸ்பீஹ் ஓதணும், தக்பீர் சொல்லணும், குர்ஆனுடைய வசனங்களை ஓதணும், இதுதான் தொழுகை ஆகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் எனக்கு அழகான மாதிரிக்கு அறிவுரை வழங்கினார்கள் என்று இந்த சஹாபி அறிவிக்கிறாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி நாம் என்ன பார்க்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபிக்கு அந்த தவறை எப்படி உணர்த்தி காட்டினார்கள் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில சந்தர்ப்பங்கள் இப்படி நடந்துகிட்டாங்க, வேறு சில சந்தர்ப்பங்கள்ல கடினமா நடந்தாங்க, தவறை சுட்டி காட்டும் பொழுது ரொம்ப வேகமா நடந்துகிட்டாங்கன்னு பார்க்க முடியுமா? அப்படின்னு கிடையாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட என்ன செய்றாங்க, இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு போய் விடுறாங்க.
அதாவது அல்லாஹ்வுடைய தூதருக்கு வேலை செய்வதற்கு எந்த ஒரு ஆளுமே இல்லாத நிலையில அபூ தல்ஹா என்ன செய்யறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அனஸ் என்ன செய்வோம், கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிவிடை செய்வதற்காக விடுவோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இந்த செய்தியை அனஸ் தான் அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணியால் எவரும் இல்லாத நிலையில் மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வந்தார்கள். ஆகவே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என் கையை பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் அழைத்து சென்று, யா ரசூலுல்லாஹ், இந்த அற்கான இந்த சிறுவன், இவன் சாதாரண சிறுவன் இல்லை, இவன் புத்திசாலியான இப்படியே சொல்றாங்க. உண்மையிலேயே புத்திசாலியான சிறுவர் தான். அனஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஏராளமான ஹதீஸ்களை நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த சிறுவன் வந்து புத்திசாலியான சிறுவன், இவனை நான் உங்ககிட்ட என்ன செய்யறேன், ஊழியம் செய்வதற்காக உங்ககிட்ட நான் வந்து அனுப்புறேன், நீங்க வச்சுக்கிங்க அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி விட்டுட்டு போறாங்க. அனஸ் ரலியல்லாஹு வேலை செய்யறாங்க. இந்த அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் வேலை செய்த நாட்களில் ரசூலுல்லாஹ்வுக்கு பல ஆண்டுகள் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். இப்படி நான் வேலை செய்த நாட்களில் நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தால் இதை நீ ஏன் செய்தாய் என்று ரசூலுல்லாஹ் கேட்டது கிடையாது. நான் ஒரு காரியத்தை செய்யாமல் விட்டு விட்டால் ஏன் இதை செய்யலை என்று என்னிடத்துல ஒரு நாள் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடினமாக நடந்து கொண்டதே கிடையாது என்ற ஒரு நல்ல சான்றை அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்றாங்கன்னா, அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் நபிகளாரிடத்தில் நாம் பெறக்கூடிய உண்மையான ஒரு படிப்பினை. கடின சித்தம் உள்ளவராக ரசூலுல்லாஹ் ஒரு காலம் இருந்தது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தவறை சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் எரிந்து விழுந்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளையை கண்டிக்கக்கூடிய விதத்தில் என்ன ஆகுது, அவங்க கிட்ட மோசமா நடந்துக்கிறாங்க, ரொம்ப கடுகடுன்னு நடந்துக்கிறாங்க, அதட்டுறாங்க, திட்டுறாங்க. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் தவறை சுட்டி காட்ட சொன்னார்களோ அதே மாதிரி நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்துல, நம்முடைய சக மனிதர்களிடத்துல அந்த தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நேரத்துல அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை அமையும் என்பதை இது போன்ற செய்திகள் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, தவறை சுட்டி காட்டுவோம். அந்த சுட்டி காட்டக்கூடிய முறை என்ன என்பதை அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.